இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரி அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க என்னவென்றால், பைபிளில் இருந்து அறியப்படாத 10 உண்மைகள் பகுதி 22, Unknown Facts 10 from the Bible Part 2. தொடர்ச்சியா 21 வீடியோஸ் வந்து இந்த அடிப்படையில நம்ம வந்து பார்த்தாங்க. வேதத்துல இருக்கின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், அது கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களை தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். தேவனோட கிருபையில இந்த வீடியோலயும் இன்னொரு 10 விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அல்லேலுயா அப்படின்ற இந்த ஒரு வேர்ட் நீங்க பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாடுல 4 தடவை மென்ஷன் ஆயிருக்குதுங்க. அந்த 4 தடவையும் வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்திலே வருதுங்க. 4 வசனம். அது ஒண்ணுன்னா இப்ப நம்ம பார்க்கலாங்க. வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 1வது வசனம், Revelation chapter 19 verse 1. இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகின்ற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலுயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். பாத்தீங்களா, இப்போ இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை நடக்குது இல்லைங்களா? அப்போ இந்த ஆரவார சத்தம் பரலோகத்துல வந்து கேக்குதுங்க. எல்லோரும் ஏகமா என்ன சொல்றாங்க, அல்லேலுயா சொல்லிட்டு தேவனுக்கு கனத்தை செலுத்துறாங்க. ரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவன கர்த்தருக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு ஏகமா சத்தமிடும் போது கேட்கறதுக்கே கூஸ் பம்ப் ஆகுற மாதிரி இருக்கும். ஏன்னா 10 பேர் பாடும் போதே நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதே 100 பேர் இருந்தா அது வேற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா மல்டிடியூட் இருக்குதுங்க, எத்தனை பேரு எண்ண முடியாத அளவுக்கு இது வந்து இருக்குதுங்க. அத்தனை பேர் ஒன்னா சேர்ந்து தேவனுக்கு மகிமை செலுத்தும் போது எப்படி இருக்குங்க. ஏன்னாக்கா இப்போ உலகத்தின் ராஜ்யங்கள் Satan கையில இருக்குதுங்க. அது வந்து தேவன் கையில போகும்போது இவ்வளவு சந்தோஷம் ஆரவாரம் பரலோகத்துங்க. அதுதான் காரணம். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 3வது வசனம், ரெவலேஷன் சாப்டர் 19 verse 3ல, மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள், அவளுடைய புகை என்றென்றைக்கும் எழும்புகிறது என்றார்கள். இங்கே வந்து ஆர்ப்பரிக்கிறாருங்க, அல்லேலூயான்னு சொல்லி ஆர்ப்பரிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு சந்தோஷம். உலகத்துக்கே வந்து நீதி வரப்போகுதுங்க, சமாதானம் வரப்போகுது, சந்தோஷம் வருதுங்க. அதனாலதான் இவ்வளோ சந்தோஷம், ஆர்ப்பரிப்பு, ஒரு மகிழ்ச்சி. வெளிப்படுத்தல் 19:4, Revelation chapter 19 verse 4. 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவனை தொழுந்து கொண்டார்கள். பாத்தீங்களா, சிங்காசனத்துல தேவன் அமர்ந்திருக்கின்றார். 24 மூப்பர்களும் என்ன பண்றாங்க, தேவன் வந்து தொழுது கொள்றாங்க. என்ன வார்த்தை யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆமேன் அல்லேலூயா அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லைங்களா? ஏன்னா அது ஒரு ஆ ஃபேக்டர்.
தேவனை வந்து அந்த மாதிரி சிங்காசனத்துல பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலும் ஒரு ஆர்ப்பரிப்பு கண்டிப்பா வரணும், ஒரு சந்தோஷம், மெய் சிலிர்ப்பு, ஒரு கூஸ்பம் மூமெண்ட் இல்லைங்களா? ஏன்னா ராஜாதி ராஜா அவர் தாங்க, எல்லா வல்லமையும் அவருக்குரியது. உலகத்துக்கு ஒரு சமாதானத்தை கொண்டு வந்துட்டாருங்க இல்லைங்களா? எல்லாரோடைய கண்ணீரையும் துடைக்க போறாருங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், களிப்பு, சமாதானம் வந்திருக்குதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பா இப்படிதான் ஆர்ப்பரித்த ஆக வேண்டும். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 6வது வசனம், Revelation chapter 19 verse 6. அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கத்தை போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜபாரம் பண்ணுகின்றார். பாத்தீங்களா எப்படி வருதுன்னா சத்தம்? பெருவெள்ள இரைச்சல் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சத்தம், இடி முழக்கம். இடி வரும்போது நம்மளுக்கு பயம் வருதுங்க, அந்த மாதிரி வருதுங்க, டம்மாலன்ட்டு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சத்தம். எல்லாரும் என்ன பண்றாங்கனாக்கா அல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு தேவனுக்கு மகிமை செலுத்துறாங்க. ஏன்னா ராஜபாரம் பண்ண அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க இல்லைங்களா? இது வரைக்கும் இந்த உலகத்தை யாருமே நீதியில அரசாளல இல்லைங்களா? சாத்தானோட கையில இருந்துச்சு. ஆனா இப்போ ராஜாதி ராஜா அரசால ஸ்டார்ட் பண்ணும் போது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். ஏன் சந்தோஷம்னாக்கா அவர் நீதியின்படி அரசாளுவார். முக்கியமா எளிமையான ஜனங்கள் கூட, ஏழைகள் கூட அவர் வந்து நிப்பார். அவங்களோட கண்ணீரை வந்து துடைப்பார். யாரை வந்து பிரைப் கொடுக்க முடியாது, கரப்ஷன் இருக்காது, தவறான காரியங்கள் எதுவுமே நடக்காதுங்க. அதனாலதான் பெருவெள்ள இரைச்சல் போல சத்தமிட்டு தேவனை வந்து துதிக்கிறாங்க, அல்லேலூயா என்று சொல்லி இல்லைங்களா? ரெண்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, Jesus கிரைஸ்ட அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி 3 தடவை கெத்செமனே தோட்டத்துல அவர் வந்து ஜெபம் பண்றாரு. இது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த ஒரு ஜெபம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹவர் பண்றாரு. இதுக்கு வசனம் வந்து அடையாளமா இருக்குது. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 40ல, Matthew chapter 26:40. பின்பு அவர் சீஷரிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என் கூட விழித்திருக்க கூடாதா? பாத்தீங்களா, கிட்டத்தட்ட 1 hour வந்து அவர் ஜெபம் பண்ணிட்டு வராருங்க. ஊக்கமா கண்ணீரோட அவர் வந்து ஜெபம் பண்ணிட்டு வராரு. ஏன்னா இந்த உலகத்தையே ரட்சிக்க வேண்டிய அந்த ஒரு பேர்டன் அவரோட ஷோல்டர்ஸ்ல இருக்குதுங்க. அவ்வளவு பெரிய பொறுப்பு. அதோட சீரியஸ்னஸ் வந்து இவங்க உணராம இருக்கிறாருங்க, தூங்கிட்டு இருக்கிறாருங்க. அதனாலதான் பேதுருவை பார்த்து கேட்கிறாரு, 1 hour வந்து முழிச்சிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 1 hour கிட்ட அவர் ஜெபம் பண்ணி இருக்கிறாருங்க இயேசு கிறிஸ்து. மார்க் 14:37 கூட நம்ம வந்து பாக்குறோங்க. மார்க் சாப்டர் 14:37. பின்பு அவர் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, சீமோனே, நித்திரை பண்ணுகிறாயா? ஒரு மணி நேரம் நீ விழித்திருக்க கூடாதா? பாத்தீங்களா, ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா அப்படின்ட்டு கேக்குறாருங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, லோத்தையும் அவங்க குடும்பத்தாரையும் 4 ராஜாக்கள் என்ன பண்றாங்கன்னாக்கா இன்வைட் பண்ணிடுறாருங்க, கடத்தின்னு போயிடுறாருங்க. அப்ப ஆபிரகாம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவங்க வீட்டுல வந்து 318 வேலைக்காரங்க இருந்தாங்க. ஆபிரகாமும் வந்து அவரு பணக்காரர் தான். ஏன்னா 318 சர்வன்ட்ஸ் அவர்கிட்ட இருக்கிறாங்கனாக்கா இது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய பணக்காரர் தான். அவர் என்ன பண்றாருனாக்கா இந்த 318 பேரையும் கூட்டிட்டு போயிட்டு லோத்தை காப்பாற்றி கொண்டுட்டு வர்றாரு, சண்டை போட்டுட்டு கூட்டிட்டு வர்றாரு. ஸோ இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, ஆபிரகாம் போது நம்ம அவருடைய விசுவாசத்தை தான் ஃபர்ஸ்ட் மெயினா வந்து நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர்கிட்ட தைரியமும் இருந்துச்சுங்க, போயிட்டு சண்டை போட்டுட்டு அவங்க மீட்டு கொண்டு வராருங்க. இது வந்து ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 14ல இருந்து 16 வரைக்கும் பார்க்கிறோம். Genesis chapter 14, 14 to 16. தன் சகோதரன் சிறையாக கொண்டு போனதை ஆபிரகாம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கைப்படிந்தவர்களாகிய 318 ஆட்களும் ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து, பாத்தீங்களா, தான் வரைக்கும் என்ன பண்றாங்க, தொடர்ந்து போறாங்க. 318 ஆட்களை கூட்டிட்டு போறாருங்க இவர். அந்த அளவுக்கு வந்து தைரியம் இருக்குது அவர்கிட்ட இல்லைங்களா? இல்லைன்னா போக முடியாதுங்க. ஒரே ஒரு முடிவோட தான் போறாரு, இன்னைக்கு லோத்தோட திரும்பி வீட்டுக்கு வரணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல போறாருங்க. என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட் தான். ரா காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவுஞ்சு பவுஞ்சுகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்கு இடம்பொருமான ஓவா மட்டும் துரத்தி சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். பாத்தீங்களா, ஒருத்தரை கூட வந்து விடல, எல்லாரையும் திருப்பி கொண்டு வராரு பாத்தீங்களா. சோ ஆபிரகாம் கிட்ட இந்த அளவுக்கு தைரியமும் இருந்தது. அதனால தான் இஸ்ரேல் ஜனத்துக்கிட்ட தைரியம் இருந்துச்சுங்க வார் பண்றதுக்கு. சோ ஏன்னா இந்த லீனியேஜ்ல இருந்து வர்றதுனால தேவன் கூட இருந்தாங்க, அதனால தான் ஜெயித்தாங்க. ஆனா ஆபிரகாம் கிட்டயே வந்து ஓரளவு தைரியம் இருந்ததுங்க சண்டை போடுறதுக்கு. அதை தான் இங்க வந்து நம்ம பாக்குறோம். அடுத்து ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஜஸ்டஸ் அப்படின்றவர் இருந்தாரு கொரிந்து பட்டணத்துல. இவரோட வீடு எங்க இருந்துச்சுனாக்கா ஜெபஆலயத்துக்கு பக்கத்திலேயே வந்து இவரோட வீடு இருந்ததுங்க. இது வந்து ஆச்சரியமான விஷயம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 7ல நம்ம வந்து பாக்குறோம். Acts chapter 18:7. அவ்விடத்தை விட்டு தேவனை வணங்குகிறவனாகிய எஸ்து என்னும் பேருள்ள ஒருவனுடைய வீட்டிற்கு வந்தான். அவன் வீடு ஜெப ஆலயத்துக்கு அடுத்ததாய் இருந்தது. பாத்தீங்களா, ஜெப ஆலயத்துக்கு அடுத்ததாய் இருந்ததுனால இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னாக்கா நிறைய பேர் வந்து அங்க வந்து போவாங்க. அப்ப நிறைய பேருக்கு சத்தியத்தை சொல்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்ததுங்க. அதை தான் நம்ம வந்து பாக்குறோங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல 2 பேரை வந்து கேட்டின் மகன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. அதுல ஒருத்தர் யாருன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குதுங்க. அது வந்து யோவான் 17ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல பார்க்கலாம். John chapter 17:12. நான் அவர்களோடு கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். தேவ வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டு போவானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டு போகவில்லை. பாத்தீங்களா, Jesus கூட இருந்த அப்போஸ்தலர்ஸ்ல யார் கெட்டு போனது அப்படின்னாக்கா நமக்கு நல்லாவே தெரியும், யூதாஸ் இஸ்காரியத்துங்க. அவரை வந்து கேட்டின் மகன் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குது. ஏன்னா விசுவாசத்துல இருக்கிறவங்க தான் வந்து இயேசு கிறிஸ்துக்கு விரோதமா போவாருங்க. ஸோ அவங்கள தான் வந்து அந்தி கிறிஸ்துன்ட்டு கூட நம்ம வந்து பாக்குறோம். ஸோ அந்தி கிறிஸ்துக்கு தான் வந்து கேட்டின் மகன் அப்படின்ற பேரு சொல்லப்பட்டு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது யூதாஸ் இஸ்காரியத்துக்கும் கேட்டின் மகன் அப்படின்ட்டு குறிப்பிடப்பட்டு அது வந்து 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். 2 Thessalonians chapter 2 verse 3, எவ்விதத்தின் ஆகிலும் ஒருவனும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலொழிய அந்த நாள் வராது. பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை எப்போ வெளிப்படும் அப்படின்னு பார்க்கும்போது கேட்டின் மகன் வெளிப்படணும். இந்த கேட்டின் மகன் என்றது யாரு? அந்தி கிறிஸ்து. சோ அந்தி கிறிஸ்துக்கு கேட்டின் மகன் அப்படின்ற பேரு. அதுக்கப்புறம் யூதாஸ் இஸ்காரியத்துக்கும் கேட்டின் மகன் அப்படின்ற வந்து இருக்குதுங்க வேதத்துல. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, எலிஷா இஸ்ரவேல்ல ரொம்ப பெரிய தீர்க்கதரிசியா இருந்தார் இல்லைங்களா. அவர் வந்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னாக்கா 3 ராஜாக்களை பத்தி தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டியதா இருந்துச்சு. எந்த ஒரு ராஜாக்கள்னு பாத்தீங்கன்னாக்கா யூத ராஜா, இஸ்ரவேல் ராஜா, ஏதோம் தேசத்தின் ராஜா. இந்த 3 ராஜாக்கள் பற்றியும் அவர் வந்து தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டியதா இருந்தது. அதுக்கு முன்னாக அவரை வந்து கொஞ்சம் காம் பண்ணணுன்றதுக்காக எலிஷா என்ன பண்றாருன்னா ஒரு மியூசிஷியனை வர சொல்றாரு. அவர் வந்து மியூசிக் வாசிக்கட்டும், கொஞ்சம் நான் வந்து காம் டவுன் ஆயிட்டு அதுக்கப்புறம் போய் தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது கூட கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுங்க. 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம், 2 King chapter 3 verse 15. இப்பொழுதும் ஒரு சுரமண்டல வாத்தியக்காரனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த போது கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்கி, பாத்தீங்களா, கர்த்தருடைய கரம் என்ன அவர் மேல இறங்கிச்சுங்க. அந்த சுரமண்டலக்காரர் வந்து எலிஷா முன்னாடி மியூசிக் வந்து வாசிக்கிறாருங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கிரீக் பாஷையில விச்கிராஃப்ட் அண்ட் சார்சரிஸ், அதாவது இந்த சூனியம் வைக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு மூல வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபார்மகாயா அப்படின்ற அந்த வார்த்தை. இந்த வார்த்தையில இருந்து தான் ஃபார்மசி அப்படின்ற அந்த வார்த்தை வந்திருக்குது இங்கிலீஷ்ல இல்லைங்களா. ஃபார்மசி நமக்கு நல்லா தெரியும், நம்ம போய் மருந்து வாங்குற இடம் இல்லைங்களா, மெடிக்கல் ஸ்டோருன்னு கூட நம்ம வந்து சொல்றோம். ஓகே, ஸோ இதுக்கு அசோசியேட் பண்ணி இந்த வார்த்தை இருக்குதுங்க இல்லையா. ஸோ இது வந்து ஆச்சரியமா இருக்குதுங்க. கலாத்தியர் 5:20, விக்கிர ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், பாத்தீங்களா, அந்த பில்லி சூனியம் வைக்கிறது அந்த வார்த்தை இருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து ஃபார்மகையா அப்படின்ற அந்த வார்த்தைங்க கிரீக்ல. இதன் மூலியமா ஃபார்மசின்ற வார்த்தை வந்து வந்திருக்குது. அடுத்து வந்து ரெவலேஷன் சாப்டர் 9:21 கூட பாக்குறோங்க. வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம் 21, தங்கள் கொலை பாதகங்களையும் தங்கள் சூனியங்களையும், பாத்தீங்களா, சூனியம் அப்படின்ட்டு சொல்றாரு பாருங்க, சார்சரிஸ், இது கூட வந்து ஃபார்மகையா அப்படின்ற அந்த என்கின்ற வார்த்தைங்க. இது வந்து வெளிப்படுத்தல் 18ஆம் அதிகாரம் 23 கூட நம்ம பார்க்கிறோம். ரெவலேஷன் சாப்டர் 18 verse 23.
விளக்கு வெளிச்சம் இனி உன்னிடத்தில் பிரகாசிப்பதும் இல்லை, மணவாளனும் மணவாட்டியுமானவர்களுடைய சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படுவதும் இல்லை. உன் வர்த்தகர் பூமியில் பெரியோர்களாய் இருக்கிறார்களே, உன் சூனியத்தால் எல்லா ஜாதிகளும் மோசம் போனார்களே. பாத்தீங்களா, இது பாபிலோன் பத்தி பேசுறாரு இல்லைங்களா? பாபிலோன்ன்றது தவறான ஒரு சபை, உலகத்தையே என்ன பண்ணுதுனாக்கா மோசம் போகுது இல்லையா? சோ உன்னுடைய சூனத்தால் எல்லோரும் வந்து மோசம் போனாங்களே அப்படின்ட்டு. அந்த சூனியன்ற வார்த்தை வந்து கிரீக்ல பார்மக்கையா, அதுல இருந்தா ஃபார்மசி அப்படின்னு வார்த்தை வந்திருக்குதுங்க. இதுவும் ஆச்சரியமான விஷயம். எஸ்தர் மற்றும் மோர்தகாய் இவங்க யாரு அப்படின்றத பத்தி நம்ம வந்து பார்க்கலாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குதுங்க. இது வந்து எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல பார்க்கலாம். எஸ்தர் சாப்டர் 2:15லங்க மோர்தகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும், பாத்தீங்களா, குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவள் யாருனாக்கா எஸ்தர். சொந்த மகளை போல வளர்க்கிறாரு, அந்த அளவுக்கு love அவங்க மேல வச்சிருக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் மோர்தகாய்கிட்ட நம்ம வந்து கத்துக்க வேண்டியது இல்லைங்களா, அந்த அன்பு. சோ இப்போ எஸ்தர் இவங்களுக்கு யாருன்றத நம்ம பார்க்கலாம். அவன் சிறிய தகப்பனாகிய அபியோலின் குமாரத்தி. பாத்தீங்களா, அவர் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அபியேல். இவர் யாருனாக்கா மோர்தகாய்க்கு அங்கிள், அதாவது சித்தப்பா. சித்தப்பாவோட மகள். சித்தப்பாவுடைய மகள்னாக்கா தங்கச்சி தாங்க. அவங்கள என்ன பண்றாரு, மகளை போல வளர்க்கிறாரு. அப்ப அதனாலதான் எஸ்தர் கிட்ட உரிமையா போய் பேசுறாருங்க, நம்ம தேசத்தாருக்காக நீ போய் ராஜா கிட்ட பேசணும் அப்படி இல்லைன்னா உரிமையா போய் கேட்க முடியாதுங்க இல்லையா? சோ அதை தான் வந்து நம்ம பாக்குறோம் எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, எஸ்தர் சாப்டர் 2:7 கூட, அவன் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகிய எஸ்தர் என்னும் அதாசாலை வளர்த்தான். பாத்தீங்களா, சிறிய தகப்பன் சித்தப்பாவுடைய மகள் எஸ்தரை வந்து இவங்க வளர்க்கிறாரு. அவளுக்கு தாய் தகப்பன் இல்லை. அந்த பெண் ரூபவதியும் சௌந்தரியம் உள்ளவளாய் இருந்தாள். பாத்தீங்களா, ரூபவதி சௌந்தரியம், அவ்வளவு அழகா இருக்கிறாங்க. அவள் தகப்பனும் அவள் தாயும் மரணம் அடைந்த போது மோர்தகாய் அவளை தன் குமாரத்தியாக ஏற்றுக்கொண்டான். பாத்தீங்களா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துறாருங்க. ஸோ இவரு தான் அப்பா போல அவங்கள வளர்க்குறாங்க. ஸோ அவ்வளவு நல்ல குவாலிட்டி மோர்தகாய்ட்ட இருந்துச்சுங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனை பரிசுத்தர் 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 என்று அழைக்கிறாங்க. ரெண்டு வசனத்துல வந்து அழைக்கிறாரு இல்லைங்களா. ஒண்ணு வந்து பழைய ஏற்பாடுல, இன்னொன்னு வந்து புதிய ஏற்பாடுல. தேவனுக்கு எத்தனையோ குவாலிட்டிஸ் இருக்குதுங்க, ஆட்ரிபியூட்ஸ் இருக்கு, குணங்கள் இருக்கு. ஆனா இந்த பரிசுத்ததா வந்து 3 தடவை ரிப்பீட் பண்ணி சொல்றாருங்க. வேற எந்த கேரக்டரையும் அப்படி வந்து சொல்லப்படலை Bible ல. சோ பரிசுத்தத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வந்து தேவன் கொடுக்குறாரு அப்படின்றத இங்கேயும் நம்ம வந்து பார்க்கலாம். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 3வது வசனம், ஐசையா சாப்டர் 6:3 ஒருவரே ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். இந்த செராபின்கள் தேவனுடைய சிங்காசனத்தை சுற்றிலும் இருக்கிறாங்க. அவங்க வந்து தேவனை துதிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னாக்கா, தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்குது அப்படின்னு சொல்லி. அடுத்த வசனம் வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பார்க்கலாங்க. அந்த 4 ஜீவன்களும் ஒவ்வொன்று அவ்வாறு சிறகுகள் உள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவர்களுமாய் இருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வு இல்லாமல் சொல்லி கொண்டிருந்தன. பாத்தீங்களா? இரவும் பகலும் ஓய்வில்லாமல் என்ன சொல்றாங்கன்னாக்கா, சர்வ வல்லமையுள்ள தேவன் பரிசுத்தர் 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 என்று போற்றி துதிக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் தான் நம்மளுடைய தேவன். அவர்கிட்ட எவ்வளவு கேரக்டர்ஸ் இருந்தாலும் அந்த பரிசுத்தத்தை தான் ரிப்பீட்டேட்டிவா சொல்றாங்க. இதுவும் வந்து ஆச்சரியமான விஷயங்க. ஹோலினஸ்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இல்லைனாக்கா தேவனை நம்மளால தரிசிக்க முடியாதுங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, டால்மேஷன் அப்படின்ற ஒரு டாக் பிரீடு இருக்குதுங்க இல்லைங்களா? நிறைய ஜனங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பிரீடு. படம் கூட வந்து இதை வச்சு எடுத்திருக்கிறாருங்க. இந்த டால்மேஷியன் அப்படின்ற வேர்டு எதுல இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா Bible ல இருந்து தான் வருதுங்க. குரோஷியால வந்து டால்மேஷியா அப்படின்ற ஒரு சிட்டி இருக்குது. ஸோ இந்த டால்மேஷியா அப்படின்ற பேர்ல இருந்து தான் டால்மேஷியன் அப்படின்ற டாக் பிரீடோட பெயர் வந்து இருக்குதுங்க. இது வந்து Bible ல நம்ம வந்து பார்க்கலாம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல, 2 தீமோத்தேயு சாப்டர் 4:10ல, ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கா பட்டணத்துக்கு போய்விட்டான். கிரெசன்ஸ் கலாத்தியா நாட்டிற்கும் தீத்து தல்மாத்தியா நாட்டிற்கும் போய்விட்டார்கள். பாத்தீங்களா? இந்த தீத்து எங்க போறாருனாக்கா தல்மாத்தியா அப்படின்ற ஒரு தேசத்துக்கு போறார் அப்படின்ட்டு வசனம் இருக்குது. அந்த தல்மாத்தியா அப்படின்ற வார்த்தையில தான் டால்மேஷியன் அப்படின்ற வேர்டு வந்து வந்து இருக்குதுங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் அடுத்த காணொலியில இன்னும் நிறைய ஆச்சரியமான விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.